நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. நிறைய பேர் ஹாரோஸ்கோப்பி பார்க்கும்போது இந்த அதிர்ஷ்ட ரத்தன கற்களை பற்றி நிறைய பேர் கேட்குறா. மேடம் இது எங்களுக்கு வந்து போடணும், நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த கற்கள் அணிவிச்சா எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது தான் நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஒரு கற்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை முதல்ல சுத்தப்படுத்தணும். அது ஒரு நல்ல நாட்களில் அமாவாசை பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா அதை சுத்தப்படுத்தணும். அது எப்படி சுத்தப்படணும் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு முறையாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய அதிர்ஷ்ட ரத்தன கற்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். எப்போவுமே அதிர்ஷ்ட ரத்தன கற்கள் அப்படிங்கிறது தேவையான நேரத்தில் அணியிறது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதே மாதிரி லக்னத்திற்கு தான் ராசி கற்கள் அணிவிக்கணும், அது மாறவே கூடாது. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, ராசிக்கு போடலாம், தசாபக்திக்கு போடலாம், நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு போடலாம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட ஹாரோஸ்கோப்பிலையும் ஒவ்வொரு மாதிரி கற்கள் இருக்கும். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் கற்களை அணிவிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ கற்களை வந்து நானே நிறைய பேத்துக்கு வாங்கி கொடுக்குறேன். அதை எப்படி சுத்தப்படுத்தணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும், எந்த காலத்தில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ அதிர்ஷ்ட கற்கள் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்வலையை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு யோகாதிபதியே சூரிய பகவான் தான். அப்போ நீங்கள் மாணிக்க கற்களை யூஸ் பண்ணலாம். என்னுடைய ஹாரோஸ்கோப்பில் சூரியன் வந்து நல்லா இல்லை மேடம், நான் எப்படி மாணிக்க கற்கள் யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். பொதுவாக நீங்கள் யூஸ் பண்ணால் அந்த கற்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதை எப்படி சுத்தப்படுத்தி எந்த காலத்தில் பயன்படுத்தணுங்கிறத மட்டும் தெரிஞ்சு நம்ம யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த மேஷ லக்னத்துக்கு மாணிக்க கற்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் ரிஷப லக்னமாக இருக்கலா, புதனும் சனி பகவானும் தான் உங்களுக்கு யோகாதிபதி. அப்போ என்ன யூஸ் பண்ணலாம்? மரகத பச்சை அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கருநீலம் அந்த ஸ்டோனை யூஸ் பண்ணலாம். ப்ளூ சஃபயரும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கற்களை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கற்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விதமாக கொடுக்குறா. ஓகேங்களா? நீங்கள் நன்னா கற்களை பற்றி தெரிஞ்சால், கற்களில் வந்து தோஷம் இல்லாத கற்களாக நல்லா தெரிஞ்சவாக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சி கிடைக்கும். ஓகேங்களா? எதுவுமே இல்லை, பைசா ரொம்ப குறைச்சி கொடுக்குறா, இது நல்லா இருக்கும் அப்படின்னு யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது. ஓகேங்களா? என்னுடைய கிளைண்ட்டுக்கெல்லாம் நான் அதை எப்படி யூஸ் பண்ணுங்கிறத சொல்லியிருக்கேன், நல்லா இருக்கும். உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதனுக்குண்டான மரகத பச்சை வைரம் இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். கடக லக்னமாக இருக்கேலா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான முத்து மாணிக்கம் பவளம் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
இப்போ சிம்ம லக்னமாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, மாணிக்கமும் மரகத பச்சையும் பவளமும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் நோட்ஸ் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணி கேளுங்க, மேடம் இதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணலாமா, நாங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த ஸ்டோன் உங்ககிட்டயே கிடைக்குமா, இல்லை எங்ககிட்ட ஏற்கனவே ஸ்டோன் இருக்குது, இது நாங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கேட்கலாம். ஹாரஸ்கோப்பி கொஞ்சம் பார்த்துண்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை அதெல்லாம் எங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லை மேடம், நாங்கள் இது இப்படியே யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். துலா லக்னமாக இருந்தால் கருநீலம், மரகத பச்சை இந்த ஸ்டோனை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கற்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னியா லக்னமாக இருந்தால் மரகத பச்சை, அதுக்கப்புறம் வைரம், இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். நீங்கள் விருச்சக லக்னமாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, மஞ்சள் புஷ்பராகம், மாணிக்கம், முத்து இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். தனுசு லக்னமாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, மஞ்சள் புஷ்பராகம் யூஸ் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பவளமும் யூஸ் பண்ணலாம், மாணிக்கமும் யூஸ் பண்ணலாம். மகர லக்னம் கருநீலம், ப்ளூ சஃபயர், வைரம், மரகத பச்சை இதெல்லாம் மகர லக்னக்காரா யூஸ் பண்ணலாம். கும்ப லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் புஷ்பராகம், மாணிக்கம், பவளம், வைரம் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் மீன லக்னமாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, பவளம் யூஸ் பண்ணலாம், மஞ்சள் புஷ்பராகமும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் பெரும்பாலும் ஸ்டோனை கொடுக்குறோம். அதுவும் நல்லா வேலை செய்யுது. ஓகேங்களா? இப்போ டேட் ஆஃப் பர்த் அப்படின்னா நீங்கள் கொடுக்கணும் மேடம், அது நான் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்தால் நீங்கள் அந்த டேட் ஆஃப் பர்த் சொல்லுவேன் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ என்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்காதவ நிறைய பேர் இருப்பா இல்லையா, அவெல்லாம் இந்த மாதிரி லக்னங்களுக்கு வந்து பார்த்தேன்னா நீங்கள் ஸ்டோன் யூஸ் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஸ்டோனை என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அமாவாசையன்று இரவு முழுக்க ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே போட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளியில் வைக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் அந்த ஸ்டோனில் இருக்கிற தோஷங்கள் விலகும். ஒன்று, அமாவாசை அன்னைக்கு பகலில் சூரிய ஒளியில் அந்த ஸ்டோனோட மேலே அந்த சூரிய ஒளி படும்போது அந்த தோ ஸ்டோனில் இருக்கிற தோஷம் விலகும். பௌர்ணமி என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி ஸ்டோனை உள்ளே போட்டு இரவு வந்து பார்த்திங்கன்னா நிலா வரும் இல்லையா, அப்போ நீங்கள் வெளியில் ஓப்பனில் வந்து அந்த ஸ்டோனை வச்சிங்க அப்படின்னா அந்த ஒளி வந்து அது மேலே விழும்போது அந்த ஸ்டோனில் இருக்கிற அந்த கற்களில் இருக்கிற தோஷங்கள் விலகும். நான் என்னோடய கிளைண்ட்டுக்கெல்லாம் இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி செய்கிறா. ஒவ்வொரு மாதமும் மறக்காமல் அமாவாசை பௌர்ணமியில் இதை மாதிரி ஒரு மூன்று தடவை செஞ்சால் கூட தோஷங்கள் விலகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பசும்பால், மஞ்சள் இதெல்லாம் போட்டு கூட கழுவி பன்னீர், நம்ம எப்படி தெய்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருட்களை வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த ஸ்டோனுக்கும் நீங்கள் முறையாக அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணி சுத்தமான தண்ணீரில் கழுவலாம். மழை நீர் கிடைச்சி அதில் நீங்கள் கழுவுனாலும் ஒரு யோகமாக இருக்கும். இதெல்லாம் கழுவிண்டு இந்த ஸ்டோனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 டென் டேஸ்க்கு வந்து ஃபோர்ஸ்லேயோ இல்லை வந்து உங்களோட பேக்கெட்லேயோ வச்சு அந்த கால நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? பண்ணிட்டு ரொம்ப நன்னா இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பூஜையில் வைப்போம். கண்டிப்பாக ஒரு ஸ்டோனை வந்து மினிமம் ஒரு பதினோரு நாளைக்காவது பூஜையில் வச்சுட்டு தான் அந்த ஸ்டோனை நாங்கள் கொடுப்போம். அப்படி செய்யறச்ச அதில் இருக்கிற தோஷங்கள் எல்லாம் படிப்படியாக விலகி உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.